வணக்கம் உறவுகளே, நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பயணம் பந்திப்பூரை நோக்கி. நண்பர் கேட்டதுக்கு இணங்க டப்புன்னு பிளான் பண்ணோம். காலையில் கார் எடுத்தோம், நேராக போயிட்டே இருந்தோம். போகிற வழியில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போனோம். ரோட் சைட் ஃபுட்டு, நிறைய விஷயங்கள் அங்கங்கே ஸ்டாப் ஓவர் பண்ணி பொறுமையாக தான் போனோம். நாங்கள் போன டைமு அந்த புயல், அதனால் கிளைமேட் வந்து சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு மெயினாக ஃபுட்டை, ஸ்ட்ரீட் ஃபுட்டை நல்லா சாப்பிட்டு பொறுமையாக போனோம். கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸு கரெக்டாக ஒரு 3 ஹவர்ஸ் ஜேர்னியில் எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு அந்த ரிசார்ட்டுக்கு முன்னாடி ஒரு கோயில் ஒரு ஸ்பாட் இருக்கும். அதுதான் வந்து இந்த ரைடர்ஸ்லாம் போனாங்கன்னா அங்கே நிறைய ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அது ஃபோட்டோக்கான ஒரு பிளேஸு. அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரிசார்ட்டுக்கு வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1:30 மணிக்கு போனோம். ரிசார்ட்டுக்கு போன உடனே இந்த ரிசார்ட்டை பற்றி சொல்லணுன்னா இது ஒரு பேக்கேஜுங்க. 2 சஃபாரி, 3 மீலு, ஒரு நைட் ஸ்டே. ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது is worth for money. போன உடனே செக்இன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு லஞ்ச் ரெடியாக இருந்தது. ஃபஸ்ட்டு சஃபாரி ஈவினிங் 3 o'clock என்னமோ ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லஞ்சை முடிச்சுட்டு திரும்ப ரூமுக்கு போயிட்டு வந்தால் கரெக்டாக சஃபாரி இருக்கும். லஞ்சு சொல்லவே கூடாது, சூப்பராக இருக்கும். பஃபே, நான்வெஜ்ஜு, நீங்கள் பொறுமையாக சாப்பிட்லாம். நல்லா நீட்டாக டீசெண்டாக இருக்கும். நல்லா எல்லா ஃபுட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எல்லாம் மிக்ஸ்டாக இருக்கும். கர்நாடகா ஃபுட்டும் இருக்கும், நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எல்லாமே இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சஃபாரி கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு சஃபாரி வந்து பெருசாக எதுவும் இல்லை, ஏமாற்றம் தான். ஒன்றும் பெருசாக எங்களுக்கு சிக்கல. திரும்பவும் ரிட்டன் வந்துட்டு நைட்டு டின்னர் சூப்பராக இருந்தது. கேம்ப் ஃபயர் எல்லாத்தையும் போட்டு டின்னரு, ஓ my God, நல்லா டைம் பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் செகண்ட் சஃபாரி வந்து ஏர்லி மார்னிங் 5 o'clockலாம் எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டோம். அதுவும் அதே மாதிரி தான் 2 மணி நேரம் எதுவுமே கிடைக்கல. ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் லாஸ்ட் மினிட்ல கண்ணை மூடி கண்ணை திறந்தா நம்ம காட்டு ராஜா நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னாங்க. ஓ my God, இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் சொல்லி மாளாது. அந்தளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக நான் சஃபாரி போயிட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டு எனக்கு அமையலை. ஏன்னா என் கூட இருந்த ஒரு கிட்டத்தட்ட 9 ஜீப்புக்கு எதுவுமே அவங்களால ஸ்பாட் பண்ண முடியல. அவங்களும் ஏமாற்றம் தான். பட் ஆனால் எங்களுக்கு மட்டும் இந்த டைகரை ஸ்பாட் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ பொறுமையாக டைகருக்கு முன்னாடி நான் அப்படியே படுத்துட்டு ஜீப்பில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனேன். கிட்டத்தட்ட ஒரு 700 ஃபோட்டோ எடுத்திருப்பேன். அதில் செலக்டிவாக ஒரு 10-15 ஃபோட்டோ உங்களுக்காக.
இது ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். இது ஒரு போதை. நிறைய பேர் கேட்பாங்க, என்னடா சும்மா காட்டை பார்க்குறேங்க, அப்பப்போ கிளம்பிடுற அப்படின்னு. இது வாயில் சொன்னாலாம் புரியாது. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணால் தான் அது உங்களுடைய அது ஒரு கோர் எண்டை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். அந்த மாதிரி இது ஒரு தனி உலகம், இந்த காட்டு பயணம், இந்த சஃபாரி, இதெல்லாம். இதுக்குன்னு ஒரு கோஷ்டிங்க இருப்பாங்க, அது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். செகண்ட் சஃபாரி உண்மையிலே சொல்கிறேங்க, சான்ஸே இல்லை. அந்தளவுக்கு சூப்பராக எங்களுக்கு அமைஞ்சது. இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோட இல்லை கிட்ஸ் இருந்தாங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணணும் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இது கூட வந்த கேங்க்கு மதுரை தமிழ், நம்மளை மாதிரி ஏஜ் குரூப்பு நண்பாஸ், thank you so much for your great company. முடிச்சுட்டு ஹாப்பியாக ரிட்டர்ன் ஆனோம் சஃபாரை முடிச்சுட்டு ரிசார்ட்லேருந்து. ஆன் the வேல திரும்ப அகைன் எல்லாம் ஸ்டாப் ஓவர், அங்கங்கே டீக்கு. லாஸ்ட்டாக ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. லைவாக மீட்டு, மட்டன் மீட்டை வந்து பாபிக்யூ பண்ணி கொடுத்தானுங்க. Must try. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். Thanks for வாட்சிங். Thank you so much.